ஒரு நாள் மகாமுனிவர் துர்வாசா மிகவும் சினத்தோடு உள்ள தவசி குந்தியின் அரண்மனைக்கு வருகை தந்தார். அவளும் மிகுந்த மரியாதையுடன் அவருக்கு தினமும் சேவை செய்தாள். அவருடைய கோபத்தை ஏற்படுத்தாமல் அன்புடனும் பணிவுடனும் நடந்தாள். துர்வாசா மிகவும் மகிழ்ந்து அவளுக்கு ஒரு தெய்வீக மந்திரத்தை அருளினார். அந்த மந்திரம் எதுவெனில், நீ எந்த தெய்வத்தையும் நினைத்து இந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அவர்கள் உடனே உன் முன் தோன்றுவார்கள். மேலும் அவர்கள் உனக்கு ஒரு பிள்ளையை வழங்குவார்கள். குந்தி துர்வாச முனிவரால் பெற்ற அதிசய மந்திரத்தை சோதிக்கவே ஒரு நாள் அதிகாலை நேரத்தில் சூரியனை நினைத்து அந்த மந்திரத்தை உச்சரிக்கிறாள். அந்த நிமிடமே விண்ணில் பிரகாசமான ஒளி பறந்து பறந்து சூரிய பகவான் நேரில் தோன்றுகிறார். குந்தி பயத்தால் நடுங்குகிறாள். அவள் திருமணம் செய்யாத இளம் பெண். அதனால் சூரிய பகவானிடம் பயபக்தியுடன் வேண்டுகிறாள். தயவு செய்து என்னை மன்னியுங்கள். இது ஒரு பரிசோதனை மட்டுமே. எனக்கு குழந்தை வேண்டாம். என் மரியாதையை காப்பாற்றுங்கள். ஆனால் சூரிய பகவான் சொல்லுகிறார், குந்தி, நீ என்னை அழைத்தாய். நான் என் வாக்கை மீற முடியாது. நீ என் குணங்கள் கொண்ட ஒரு மகனைப் பெறுவாய். உலகில் ஒரு மாவீரனாக அவன் வளருவான். அந்த நேரத்தில் திருமணமின்றி குழந்தை பெற்றதை சமுதாயம் எப்படி பார்ப்பது? அவளது குடும்பத்தின் மரியாதை என்னாகும்? அந்த பயத்தில் அவள் கர்ணனை ஒரு பனைப்பட்டையில் வைத்து கங்கை ஆற்றில் விட்டுவிடுகிறாள். அந்த குழந்தை மெதுவாக நீரில் மிதந்து செல்லத் தொடங்குகிறது. அவள் அதை பார்த்துக் கொண்டு நிற்கிறாள். அவளது கண்களில் கடைசி கண்ணீர் துளி அந்த பனைப்பட்டை தண்ணீரில் வழிந்து சென்று ஒரு சாரதியின் குடும்பம் அவனைக் கண்டு தத்தெடுக்கிறது. அவர் பெயர் அதிரதன். அவருடைய மனைவி ராதா. அவர்கள் கர்ணனை வளர்க்கிறார்கள். அதனால்தான் அவன் சூதபுத்திரன் என்று அழைக்கப்படுகிறான்.